தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்தி மீனவர்கள் விபத்து இழப்பீட்டு நிவாரண நிதி பெறுவது எப்படி முதலில் டபிள்யூடபுள்யூ டபிள்யூ என்ற வலைதள முகவரியை உள்ளீடு செய்யவும் தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும் பிறகு கேப்ஷா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும் இப்பொழுது தோன்றும் துறைவாரியான பக்கத்தில் தமிழ்நாடு பிஷர்மேன் வெல்ஃபேர் போர்டு பக்கத்தை கிளிக் செய்யவும் பக்கத்தை செய்யவும் அது உங்களை தமிழ்நாடு பக்கத்துக்கு அழைத்துச் செல்லும் அதில் பக்கத்தில் உங்களது மெம்பர்ஷிப் ஐடி எண்ணை உள்ளீடு செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும் ஆக்ஷன் ரிலீஃப் விண்ணப்பம் தோன்றும் அதில் உங்கள் பெயர் முகவரி ரேஷன் அட்டை எண் மீனவர் சொசைட்டி முகவரி ஆதார் எண் முகவரியுடன் தோன்றும் அதை சரிபார்த்த பின் ஆக்சிடென்ட் டீடெயில்ஸ் பகுதியில் விபத்தினால் ஏற்பட்ட உடல் இழப்பீட்டை குறிப்பிடவும் அடுத்து விபத்து நடந்த இடம் தேதியை உள்ளீடு செய்யவும் மேட்சிங் நாமினி டீடெயில்ஸ் பகுதியில் நாமினியின் மெம்பர் ஐடி எண் பெயர் பிறந்த தேதி ரேஷன் அட்டை எண் ஆகியவற்றை உள்ளீடு செய்யவும் இப்பொழுது அட்டாச்மெண்ட்ஸ் பகுதியில் ரேஷன் அட்டை மீனவ நலவாரிய அட்டை ஹேண்டிகேப் சர்டிபிகேட் ஹேண்டிகேப் போட்டோ மற்றும் வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கம் ஆகியவற்றை கம்ப்யூட்டர் அப்லோட் செய்யவும் இப்பொழுது உங்களது பேங்க் டீடெயில்ஸ் பகுதியில் உங்களது பேங்க் விவரங்களை சரிபார்த்த பின் சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும் இப்பொழுது உங்கள் முன் மேக் பேமெண்ட் பக்கம் தோன்றும் அதில் உங்கள் பெயர் மொபைல் எண் எந்த சான்றிதழுக்காக விண்ணப்பித்துள்ளீர்கள் என சரிபார்த்த பின் அக்ரி பட்டனை கிளிக் செய்து மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும் உங்களுக்கான விண்ணப்பம் பதிவேற்றம் செய்யப்பட்டது தமிழ்நாடு அரசின் இ சேவை இணைய சேவை இனிய சேவை